Hi, welcome to our channel. வாங்க, இந்த மூணு சோளக்கருத்தை வச்சு பீச்சில் கிடைக்கக்கூடிய கார்ன் டேஸ்ட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோளத்தோட தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். அந்த நார் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் குக்கரில் தான் நம்ம குக்கரில் தான் அந்த கார்னை இப்போ ரெடி பண்ண போகிறோம். சீக்கிரமாக நாலே விசிலில் கார்ன் சூப்பராக ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். இப்போது குக்கரில் கார்னை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். என்னோடது சின்ன குக்கருங்கிறதுனால நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களோட பெரிய குக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போது குக்கரில் கார்ன் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இப்போ அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இதில் ஒரு நாலு விசில் விட்டால் போதும், நல்லா கார்ன் வெந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் காரத்துக்காக லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கார மிளகாத்தூள். அதில் சிறிதளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன், முழு லெமன் எடுத்து பாதியாக கட் பண்ணி அதில் உள்ள சாறு அதில் விட்டு லெமன் தண்ணியோட அந்த மிளகாத்தூளை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது நல்லா வெந்திருக்கக்கூடிய கார்னில் இந்த மிளகாத்தூள் அண்ட் லெமன் தடவுன மிக்சிங்கை மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்பு சுவையும் கார சுவையும் சேர்ந்து அந்த சோளத்தில் இறங்கும் போது டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் பீச் சைடில் சாப்பிட்ருக்கலாம். ஓகே, இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம யம்மியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.